Bigg Boss நிகழ்ச்சி இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. கடந்த வாரம் T T F task ஒன்று நடைபெற்றிருக்கு. இறுதி போட்டிக்கான முதல் போட்டியாளராக Rayan தான் தேர்வாகி இருக்கிறார் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சீசன்ல கடைசி போட்டியாளராக வந்து இப்போது முதல் ஃபைனலிஸ்டாக இவர் மாறி இருக்காரு. இதனிடையே ராணவ், மஞ்சரி ஆகியோர் எலிமினேட் ஆகியிருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முதல் ப்ரோமோல யாருக்கு பிஆர் டீம் இருக்கிறது என நினைக்கிறீர்கள், அதை காரணத்தோடு சொல்ல வேண்டும் என்று நம்மளோட பிக் பாஸ் கேட்டிருக்காரு. அதற்கு எல்லாருமே சௌந்தர்யாவை கை காட்டியிருக்காங்க. ஃபேன் பேஜ் வைத்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கிறது சௌந்தர்யா தான் அப்படின்னு முத்து ஒரு பக்கம் சொல்ல, அதே போல ப்ரொஜெக்ஷன் இந்த வீட்டுல நல்லாவே நடந்திருக்கு, பிஆர் டீம் சௌந்தர்யாவுக்கு நல்ல வேலை பார்த்திருக்காங்கன்னு தெரியுதுன்னு பவித்ரா இன்னொரு பக்கம் சொல்ல, அவங்களுடைய நெருங்கிய தோழி யாரு நம்ம விஜய் ஜாக்லின் கூட தப்ப தாண்டி ஒரு விஷயம் பண்றா, அதை கியூட்டா பிஆர் டீம் மட்டும் ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு சௌந்தர்யாவை ஜாக்லின்னு சொல்லியிருக்காங்க. சோ சௌந்தர்யா இதனால ரொம்பவே எக்ஸைட்டு, லைஃப்ல எப்படித்தான் மேல வர்றது என்ன தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள புலம்பியிருக்காங்க. சோ சௌந்தர்யா உண்மையிலேயே பிஆர் டீம் மூலமாக தான் இந்த இடத்திற்கு வந்தாங்களா, இல்ல எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில டேலண்ட்டை வச்சு இவங்க இந்த இடத்திற்கு வந்தாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.